கோயிலில் இது வந்து என்னோட முருகனோட புள்ள. நான் புள்ளைய வந்து தவிட்டுக்கு கொடுத்துருந்தது, புள்ளைய தத்து கொடுத்துருந்தது என் புள்ளைய, புரியுதா?
தவுட்டு தவுட்டுக்கு
குழந்தையில. அதனால் முருகனோட புள்ள. அதனால் நான் முருகன் வாசல்லே நான் வந்து எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் ஒரு 300-400 பேரை வச்சு நான் கல்யாணம் பண்ணியாச்சு. 5 மணிக்கு தீபாவளி அன்னைக்கு முகூர்த்த நாளில் பண்ணியாச்சு, புரியுதா?
ம். தவுட்டுக்குன்னா என்னக்கா?
தவிட்டு கொடுக்குறது வந்து அது வந்து ஒரு பரிகாரம் தம்பி. குழந்தைக்கு கரகம் சரியில்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஒரு இந்த மாதிரி ஒரு கரகம் இருக்கும்.
ம்.
அது என்ன பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு வயசு பிள்ளையில ஒரு வயசு 6 மாசத்துல வந்து இப்போ அங்கே சாமி முருகன்கிட்ட இருந்து தவிட்டை வாங்கிட்டு, நம்ம மாட்டுக்கெல்லாம் போடுவோம்ல தவிட்டு, மரக்கால அரிசியெலாம் அளந்து போடுவாங்களா, நெல்லெல்லாம் அளந்து போடுவாங்களா மரக்கா, அதில் நாங்கள் வந்து தவிட்டை வாங்கிட்டு என் பிள்ளைய முருகனிடம் ஒப்படைச்சிட்டோம்.
ம். ம். ஆமா. ம்.
அந்த பாப்பாவுக்கு கல்யாணம் பண்ணுறப்ப மட்டும்தான் திருப்பணும் பிள்ளைய. நம்ம வந்து ஒரு மரக்கா தவிட்டை சாமிக்கு கொடுத்துட்டு இது என்னோட புள்ள எனக்கு கொடுத்துருங்கன்னு சாமிகிட்ட இருந்து வாங்கணும்.
ம்.
இத்தனை வருஷமாகவும் முருகனோட பிள்ளையா தான் என் புள்ள இருந்தது, புரியுதா?
ம். ம்.
உனக்கெல்லாம் நீ சின்ன பையன், உனக்கு தெரியாது போ. உனக்கு விளக்கம் சொல்லிலாம் எனக்கு புரிய வைக்க முடியாது தம்பி.
<laughs> சரி, சரி. எனக்கு அந்த சந்தேகம் மட்டும் தான் இருந்தது. அதுதான் கேட்டேன்.
அது உனக்கு தெரியாது. உனக்கு தெரியாத விஷயத்த நம்ம என்னத்தை போய் சொல்லிக்கிட்டு.
சரி, பொண்ணுக்கு 20 வயசு ஆகுது. ம். சரி. சரிங்க. ஓகேக்கா, பார்க்கலாங்க.
மேஜர் தான் தம்பி. ஏதோ நல்லபடியாக சந்தோஷமா முடிஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி. நான் மருமக எடுத்துட்டேன். அடுத்து பேர பிள்ளைய பார்க்க போகிறேன்.
ம்.
Tata, bye bye, see you, good bye, bye.
Okay, bye. See you.
<laughs>